ஒரு விலை வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான் போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது அவனுக்கு ஒன்றும் புரியல அவன் பணம் எவ்வளோ அஞ்சு குடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு என்னடா இங்கே நாம ஒரு விலை வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமானு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான் அந்த அம்மா சொல்லித்தான் இன்னும் ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான் ஒன்றும் இல்லை சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி வச்சான் ஒன்றும் புரியல சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி ஒன்றும் புரியல என்னவா சொல்கிற இது நான் அது தீமம் விபூதி இது தானே அதில் என்ன இருக்குது அப்படின்னா இல்லை சைவம்னா படுத்துக்கிறது வைணவம்னா இன்னுன்னு ഒരു സുഖമായ ഉള്ളാടൈ